அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் வந்தா ராஜாவா தான் வருவேன் படம் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு முடிஞ்சு படம் வந்து பிப்ரவரி ஒன்னாம் தேதி ரிலீஸ் ஆகுது லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்க்கும் என்னுடைய டைரக்டர் சுந்தர்சி அண்ணனுக்கும் என்னுடைய என்டையர் டீம் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் என்னுடைய ஃபேன்ஸுக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட் இந்த புத்தாண்டு பிளஸ் இந்த பொங்கல் அன்னைக்கு உங்ககிட்ட இந்த ஒரு விஷயத்த ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் என்னன்னா பொதுவாக வந்து ஒரு ஸ்டார் படம் ரிலீஸ் ஆகும்போது நீங்க எல்லாரும் வந்து தியேட்டர்ல போய் படம் பார்க்கும்போது சில இடங்கள்ல வந்து இல்லை அந்த டிக்கெட்லாம் வந்து ரேட் அதிகமாக இது பண்ணி வெளியில வந்து ஒரு பிளாக் லியோ இதுலயோ விற்கிறாங்க அதுல வந்து நீங்க வந்து எக்ஸ்ட்ராவா காசு கொடுத்து படம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது தியேட்டர்ல ஒழுங்கா கவுண்டர்ல என்ன வந்து டிக்கெட் விலையோ அதை கொடுத்து படம் பார்த்தீங்கன்னா போதும் அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா ஒரு ஃபிளெக்ஸ் வைக்கிறதோ இல்லை வந்து ஒரு பால் அபிஷேகம் பண்றதோ இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு விதத்துல நீங்க ஏதோ ஒரு செலவு பண்ணி என் மேல வந்து உங்க அன்பை காட்டுறதுக்காக நீங்க கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் பண்ண தான் போறீங்க ஆனா இந்த ஒரு வாட்டி எனக்காக ஒரே ஒரு சின்ன ரிக்வஸ்ட் அதுக்கு பதில உங்க அப்பா அம்மா தான் உங்களுக்கு எல்லாமே அதுக்கப்புறம் தான் நான் அந்த அன்பு நீங்க என் மேல வச்சிருக்கீங்கன்றது எனக்கு தெரியும் அதே மாதிரி இந்த வாட்டி இந்த பாலபிஷேகம் பேனருக்கு பதிலாக உங்க அம்மாவுக்கு ஒரு புடவை உங்க அப்பாக்கு ஒரு சட்டை உங்க தம்பி தம்பச்சி தங்கச்சிக்கு ஒரு சாக்லேட்டு ஏதோ ஒன்று உங்களால முடிஞ்சத அந்த ஒரு விஷயத்தை நீங்க பண்ணி அந்த உங்க தாய்க்கு நீங்க கொடுக்குற அந்த ஒரு ஒரு புடவையோட ஒரு போட்டோவோ இல்ல ஒரு வீடியோவோ எடுத்து அதை நீங்க போட்டிங்கன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு வேற ஒண்ணுமே கிடையாது அதை செய்ய எனக்கு அது போதும் ஏன்னா இந்த பேனர் கட் அவுட் இதெல்லாம் வச்சு நம்ம மாசு கெத்து காட்டுறதுன்றது முக்கியம் கிடையாது நான் படத்துல நல்லா நடிச்சு உங்க பேரை வந்து நான் காப்பாத்தணும் அத நான் செய்யறேன் எனக்காக இதை நீங்க செய்யுங்க அப்படின்னு உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்டா வைக்கிறேன் சோ இந்த நியூ இயர் நல்லபடியா எல்லாருக்கும் ஒரு நல்ல வருஷமா அமையும்னு நம்புறேன் அகெய்ன் ஒன்ஸ் அகெய்ன் ஹாப்பி பொங்கல் லவ் யூ ஆல் நீங்க இல்லாம நான் இல்லை